இப்போ கிண்டி கொடுத்துடலாங்க. குக்கரில் வந்து நம்ம சாதம் எப்போ வச்சாலும் சரி இந்த மாதிரி உடனே நம்ம கிளறி கொடுத்துடணும். அது அப்படியே கட்டியாக உறைஞ்சிருங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக சாதம் கிடச்சிருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் கரெக்டாக வச்சிங்கன்னா சூப்பராக கிடைக்குங்க. அடி பிடிக்காமல் yummy yummy kuska ready. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு குஸ்கா பண்ண போகிறாங்க. பாய் வீட்டு குஸ்கா பண்ண போகிறேன். நார்மல் அரிசியில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் இதுக்கு பதில் பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அரிசி இதெல்லாம் பண்ணலாங்க. நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, ரைஜாக்கு, அப்புறம் இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி போடணுங்க. இந்த மசாலா அரைச்சி போட்டிங்கன்னா குஸ்கா வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மசாலா இன்றைக்கி அரைச்சி போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலையில் சட்டுன்னு பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி இருந்தனாக்கா எந்த வெஜிடபிளும் போடாண்டாங்க. மட்டன் பிரியாணி தோற்றுப்போம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டில். இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு தேவையான பொருள் வந்து பட்டைங்க. ஒரு 2-3 துண்டு பட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 3 ஏலக்காய், 4 லவங்கம், ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு ஜாதிபத்திரி பூ ஒன்று போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. இது ஒரு மசாலாவாட்டம் அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம என்றைக்குமே நம்ம மசாலா வந்து அரைச்சி போட்டோம்னா அந்த மசாலா வந்து நம்ம உடம்புல சேருங்க. ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம முழுசாட்டு போட்டு அப்படியே வேஸ்ட் பண்ணியிருந்தோங்க, தூரத்துக்கு தான் போடுதோம். அதனால் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி போட்டு பண்ணுங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். குக்கரில் தான் பண்ண போகிறேன். கடாயில் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. நான் ஒரு 3 டம்ளருக்கு தான் பண்ண போகிறேன். டீ குடிக்கிற டம்ளருக்கு 3 டம்ளர் பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்தபடி பொருட்கள்லாம் எடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளியாட்டு. சின்ன டம்ளர் டீ டம்ளர் இருக்குது பாருங்க, அந்த டம்ளருக்கு. நம்ம நார்மலாக டீ குடிக்கிற டம்ளர் இருக்குது பாருங்க, அந்த டம்ளருக்கு எடுக்கணுங்க. இந்த டம்ளருக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு ரைஸாக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு தக்காளி. பெரிய தக்காளியாக போடணும். சின்ன தக்காளினா 2 போட்டுக்கோங்க. அந்த அளவுகளோட நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அதேமாதிரி வெங்காயமும் பரு வெங்காயம் ஒரு வெங்காயம், இதாங்க அளவு. நீங்கள் எத்தனை டம்ளர் எடுத்தாலும் சரி, எத்தனை கிலோ பண்ணாலும் சரி, இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளருக்கு தான் நான் எடுத்திருக்கேன் 3 டம்ளரு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதில் வந்து கொஞ்சம் கல்பாசி, ஏலக்காய், பட்டை, லவங்கம், அப்புறம் சோம்புங்க, இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாங்க. இப்போ காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்துக்கோங்க. அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. பாஸ்மதி ரைஸ்னால் 20 நிமிஷம் ஊற வைங்க. சாப்பாடு அரிசினா ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி 4 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடலாங்க. உப்பு போட்டேன்னா சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குஸ்கா டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழைங்க, இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்பவுமே வதக்குனீங்கன்னா நல்லா பச்சை வாடை போயிருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் வர மிளகா பொடிங்க. அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள். இதுக்கு மசாலா இதுதான். தனியாக தூள்லாம் போடக்கூடாதுங்க. வர மிளகா தூளோட பச்சை வாடெல்லாம் போட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் ஆட் பண்ணிடலாங்க. கரம் மசாலாவுக்கு பதில் இந்த பவுடர் நம்ம போட்டிருக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி போடுங்க, ரொம்ப வாசனையாக இருக்குங்க குஸ்கா வந்து. இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தயிர் ஒரு 4 ஸ்பூன் தயிருங்க.
எனக்கு தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணியாச்சு. நம்ம அரிசியை மட்டும் ஆட் பண்ணணுங்க. மசாலா எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் மசாலா வந்து. அரிசியை ஆட் பண்ணிடலாங்க. அரிசி வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க. இது சாப்பாடு அரிசியில் பண்ணதுனால ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வைக்கணும். பிரியாணி அரிசியில் பண்ணிங்கன்னா 1க்கு 1.5 வைங்க. இது சாப்பாடு அரிசின்னொன்னா நான் 1க்கு 2 வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போடுங்க. இப்போ இது கொஞ்சம் கொதி விட்டு வரட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசின்னா 2 விசில் விடுங்க. இது 3 விசில் விடணுங்க. நம்ம ஒரு விசில் அதிகமாக விடணும். உப்பு கண்மன் பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குங்க. தயிர் ரைத்தாக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழைங்க. இதில் கொஞ்சோண்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். வெள்ளரிக்காய் இருந்ததுன்னா வெள்ளரிக்காய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். தயிர் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாண்டாங்க. நம்ம வெங்காயம் உப்புலெல்லாம் தண்ணி விட்டு வரும், சரியாக இருக்கும் சாப்பிடும்போது. ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. அது வெள்ளரிக்காய் ஆட் பண்ணிங்கன்னா தண்ணியே ஆட் பண்ணக்கூடாதுங்க. வெள்ளரிக்காயிலையும் தண்ணி விட்டு வரும். நம்ம தேவைன்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கிடலாம். ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. இது மூடி வச்சுக்கிடலாம். சாப்பாடு ரெடியான உடனே எடுத்துக்கிடலாம். 2 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணியிருக்காங்க. நெய்யை ஆட் பண்ணது ஸ்கிப் ஆயிடுச்சு. நெய் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். அது இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கிடலாம். இப்போ மூடி வச்சுக்கிடலாங்க. ஒரு 3 விசில் விட்டோன்னா ஆஃப் பண்ணிடுங்க.
ஒரு விசில் விட்டுடுச்சுங்க. 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க.
3 விசில் விட்டுருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
வா, சூப்பராக வந்திருக்குங்க. இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாப்பாட்டு அரிசியில் நல்லா உதிரி உதிரியாட்டு சூப்பராட்டு கிடச்சிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கிண்டி கொடுத்துடலாங்க. குக்கரில் வந்து நம்ம சாதம் எப்போ வச்சாலும் சரி இந்த மாதிரி உடனே நம்ம கிளறி கொடுத்துடணும். அது அப்படியே கட்டியாக உறைஞ்சிருங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக சாதம் கிடச்சிருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் கரெக்டாக வச்சிங்கன்னா சூப்பராக கிடைக்குங்க. அடி பிடிக்காமல் எம்மி எம்மி குஸ்கா ரெடி. கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். சூப்பரான லஞ்சுங்க அன்னைக்கு. குஸ்காவும் ரைஜாவும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நார்மல் அரிசியிலே நம்ம ஈஸியான முறையில் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரைஜா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. குஸ்கா வந்து டேஸ்ட் எப்படி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. ஹோட்டலில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பண்ண ரெசிபிலாம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சொல்ல சந்திப்போம். பாய்.